கனிம வள கொள்ளை செயல்களுக்கு முன்னாள் மற்றும் தற்போதைய அமைச்சர்கள் இருவருமே துணை நிற்கின்றனர் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் கடந்த இரு நாட்களாக கோவை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் முத்துக்கவுண்டன் புதூரில் வி பி ஜி ராம்ஜி எனும் வளர்ந்த பாரதம் வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதாரத்திற்கான உறுதி திட்ட தொழிலாளர்களை சந்தித்து கலந்துரையாடினார். அதில் பேசிய அவர், நூத்தி இருபத்தி ஐந்து நாள் வேலை உறுதி திட்டத்தில் முறைகேடுகள் செய்வது முற்றிலும் தடுக்கப்படும் என தெரிவித்தார்.
दूसरी जो सबसे बड़ी बात इस योजना की है, जिस भ्रष्टाचार के भेंट ये योजना चढ़ रहा था, लगातार लोगों के पेमेंट में देरी की जा रही थी, परेशानी पैदा किया जा रहा था और भ्रष्टाचार के कारण आम लोगों को या जो हमारे श्रमिक भाई हैं जिनको उसकी मजदूरी मिलनी चाहिए थी समय पर, वो समय पर नहीं मिल पा रही थी और राज्य की सरकारें अपने तरीके से उन पैसों का डाइवर्सन भी कर रही थी। अब सरकार ने जो नए नियम बनाए हैं उसमें कोई भी व्यक्ति अगर हमारे मजदूर भाइयों को, हमारे श्रमिक भाइयों को समय पर पैसा नहीं देंगे तो उनको पनिशमेंट भी लगेगा, पेनाल्टी भी अलग से देना पड़ेगा।
கேரளாவில் சமீபத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற பாஜக பிரதிநிதிகளை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்தித்தார். பின்னர் அவர்களிடம் பேசும்போது, உலக அளவில் கம்யூனிஸ்ட் இயக்கம் காணாமல் போய்விட்டது, இந்தியாவில் காங்கிரஸ் முடிந்து வருகிறது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார்.
कांग्रेस को जब भी बहुमत में कमी थी, पिछले पांच दशक से कम्युनिस्टों ने कांग्रेस का समर्थन किया है।
டெல்லியில் நடந்த வளர்ந்த இந்தியாவின் இளைய தலைவர்கள் தொடர்பான கருத்தரங்கம் நடந்தது. இதில் சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், குடும்ப விஷயங்களை தவிர்த்து மற்றபடி போன்கள் அல்லது இன்டர்நெட்டை பயன்படுத்துவது இல்லை என தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தெரிவித்துள்ளார்.
हम सभी ने सुना है कि आप फोन्स यूज नहीं करते। ऐसे समय पर जब युवा पीढ़ी अपना सारा कोऑर्डिनेशन फोन से ही करती है, तो आप अपनी दिनचर्या बिना फोन्स के कैसे संभालते हैं?
हाँ, ये पता नहीं आपको ये कहाँ से सूचनाएं मिली हैं, लेकिन ये बात सही है कि मैं इंटरनेट का प्रयोग नहीं करता, फोन का भी प्रयोग नहीं करता, सिवाय कोई पारिवारिक बातें हो या कोई बहुत पर्सनल बातें हो। लेकिन थोड़ा बहुत तो करना पड़ता ही है। मुझे बहुत बाहर के देशों से इससे बात करनी पड़ती है तो वो तो होता ही है। आ, काम चल जाता है। और भी कई साधन होते हैं कम्युनिकेशन के, वही साधन नहीं है जो लोगों को पता है, कई ऐसे साधन भी जुटाने पड़ते हैं जो लोगों को न मालूम।
இந்தியா வளர்ச்சி அடைவதற்கு சீர்திருத்தங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். சாதி, மதம், மொழி என இந்து சமூகம் பிரிந்து கிடப்பதாக உலகத்தின் பார்வைக்கு தெரியலாம். ஆனால் இந்து சமூகத்திற்குள் எந்த பாகுபாடும் கிடையாது. அனைவரும் ஒன்றாகவே வாழ்கின்றனர் என ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் தெரிவித்துள்ளார். இந்திய பெண் ராணுவ அதிகாரிக்கு ஐநாவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அமைதி விருது வழங்கப்பட்டுள்ளது. இஜாப் அணிந்த பெண் ஒருவர் நாட்டின் பிரதமராக வேண்டும் என்பது என் நீண்டகால கனவு என ஏ எம் ஐ எம் கட்சி தலைவரும் ஹைதராபாத் தொகுதி எம்பியுமான அசாவுதீன் ஓவேசி தெரிவித்தார். இதற்கு பதிலடி கொடுத்த பாஜக மூத்த தலைவரும் மகாராஷ்டிரா அமைச்சருமான நிதேஷ் ராணே, இந்துக்கள் ஆதிக்கம் செலுத்தும் நாட்டில் ஓவேசி இவ்வளவு துணிச்சலாக பேசக்கூடாது. மும்பையில் இஜாப் அல்லது புர்கா அணிந்த பெண் மேயராக முடியாது. அப்படி விரும்புபவர்கள் பாகிஸ்தானுக்கு தாராளமாக செல்லலாம் என்றார்.
ऐसा है, इस तरीके की हिम्मत ये असदुद्दीन ओवैसी हमारे हिंदू राष्ट्र में करे नहीं। ये हमारा हिंदू राष्ट्र है, नब्बे परसेंट लोग यहाँ हिंदू रहते हैं। हिजाब डालने वाले और बुर्का पहनने वाले महिला कोई भी ना पंतप्रधान बनेगी ना मुंबई के महापौर मेयर बनेगी। जिसको पंतप्रधान और महापौर मेयर बनना है वो चला जाए आप इस्लामाबाद, कराची में, इधर उनकी कोई जगह नहीं है। चाहिए तो वो बुरखे वाले और हिजाब के वाले पहनने वाले के साथ हम लोग उसी इसमें ओवैसी को भी बिठाएंगे और यहाँ से भगा देंगे।
டில்லியில் நடந்த போதைப் பொருள் ஒருங்கிணைப்பு மையத்தின் ஒன்பதாவது உயர்மட்ட கூட்டத்தில் அமித்ஷா கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர், இந்தியாவை போதைப் பொருள் இல்லாத நாடாக மாற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. போதைப்பொருள் பயங்கரவாதத்தை அடுத்த மூன்று ஆண்டுகளில் முற்றிலுமாக ஒழிக்க கெடு விதித்துள்ளார். பாகிஸ்தான் ராணுவத்திற்கு பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்பு இருப்பதை பஹல்காம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட பயங்கரவாதி ஒப்புக்கொண்டுள்ளான். பாகிஸ்தானில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான குஷானா பேரரசு காலத்து நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.